om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan சத்தியம் செஞ்சு கொடுத்தேனா ஒருபோதும் அதற்கு மாறாக இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. இப்போது நான் உனக்கு சத்தியம் செய்தது போலவே உன் வாழ்க்கையில இதை கேட்டு முடிச்ச மறுநொடியே ஒரு மிகப்பெரிய அதிசயமான நல்ல விஷயம் நடக்க போகுது என் செல்வமே. நீ இப்போ மனசுல எந்த விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டு இருக்கியோ அது நிச்சயம் தவறாக நடக்கவோ தப்பி போகவோ செய்யாது. கண்டிப்பா உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலவும்படியும் உனக்கு மன அமைதி உண்டாகும்படியும் தான் இந்த murugan அனைத்தையும் உனக்கு சாதகமா செய்ய போறேன். நிச்சயமா நீ கேட்டது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட தெளிவாக இரு. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும்படியும் மன நிம்மதி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். நீ நினைப்பதையெல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு துணையாக உன் பக்கத்திலேயே இருப்பதற்கு இந்த murugan நான் முடிவெடுத்துட்டேன். கண்டிப்பா இனி எல்லா விஷயங்களும் உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் வந்து ஒப்படைக்க போறேன் என் செல்வமே. உனக்கு தேவையான பணமும் நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றியும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன் மனசு மகிழும்படியாக உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். நீ எதையும் யோசிச்சு வலிகளையும் வேதனைகளையும் மனசுல நினைச்சுக்கிட்டு மன இறுக்கத்தோடு கஷ்டப்படாதே. ஒரு விஷயத்தை யோசிச்சு வருத்தப்படுறதாலேயோ கவலைப்படுறதாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால மனசுல இருக்க தேவையற்ற குழப்பங்களை தூக்கி போட்டுட்டு உன் சிந்தனையை சிறப்பானதாக வச்சுக்கிட்டீனா கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறுமேன் செல்வமே. உன்னுடைய கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கணுன்ற முடிவு எடுத்துட்டு அந்த நல்ல காரணத்துக்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். காரணம் இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே. இப்போதும் கூட உனக்கு செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்து உனக்கு கடன் இல்லாத கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு நீ வாழும்படி செய்வதற்காகவும் நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்காகவும் தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் வாழ்க்கையில இன்னும் எதுவும் முடிஞ்சு போகல, இனிமேதான் புதுசா ஆரம்பிக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளை நான் ஒப்படைச்சிடுறேன். நீயே எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அகற்றி உன் வாழ்க்கையை நீ அமைதியான அழகான வாழ்க்கையாக வாழும்படி நான் செய்யத்தான் வந்திருக்கேன் என் செல்வமே.
நீண்ட நாட்களாக நீ என்கிட்ட ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்திருந்து கேட்ட ஒன்றை தான் இப்போது உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் அருளால உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடிச்சு நானே உன்னை வழி நடத்த போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா நலமாக வளமாக செல்வ செழிப்பாக சந்தோஷமாக வாழும்படி மிக சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு தர்றேன். நீ இழந்த அனைத்தும் மீண்டும் உன்னை வந்து சேர்வதற்கான நேரம் வந்துருச்சு. நிச்சயம் நீ செழிப்பான வாழ்க்கை வாழும்படி இந்த murugan செய்கிறேன். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். எதை நினைத்தும் பயப்படாம தைரியமா இருந்தீனா இந்த murugan உன் கூடவே இருந்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சிருவேன். நீ இனி எல்லா நாளும் சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட மனநிறைவோட நிம்மதியா வாழும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் அருள போறேன். நம்பிக்கையான செய்தி வந்து உன் மனசுக்கு தைரியத்தை கொடுக்க போகுது. இனி வரும் நாட்கள்ல நீயே எதிர்பாராத அளவுக்கு ஒரு நன்மையான நல்ல விஷயத்தை நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு நீ எதிர்பாராத பல பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்து உன்னை மகிழ்ச்சி படுத்த தயாராக இருக்குது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்துட்டு நன்றி சொல்வதற்காக நீயே என்னை தேடி என் ஆலயத்துக்கு வரதான் போற. அமைதியான மகிழ்ச்சியான குடும்ப சூழலையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் உனக்கு தரணும் நான் முடிவெடுத்துட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். நீண்ட நாட்களாக உன்னை விட்டு விலகி போன அனைத்தும் இப்போது உன்னை சே நோக்கி வந்து சேரப்போகுது. எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. போராடிக்கிட்டு இருக்க உன் கஷ்டத்தை போக்கி குடும்ப பிரச்சனையையும் பண பிரச்சனையையும் தீர்த்து உன் முயற்சிக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் சோர்ந்து போகாதே. பொறுமையோட நம்பிக்கையோட இருந்தீனா நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் வெற்று உனக்கு வெற்றி உண்டாகும். இந்த murugan உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். எப்போதும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பது மட்டுமே என்னுடைய விருப்பமாக அருளாக அருளாக என்னுடைய ஆசையாக இருந்திருக்கு என் செல்வமே. முக்காலமும் உணர்ந்த உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் எதிர்காலத்தை அழகாக அமைச்சு தரதா வந்திருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு முருகான்னு தினமும் நீ என்னிடம் கவலைப்பட்டு கேட்டாயல்லவா? இதோ நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நான் வந்துட்டேன். இனிமே நீ நிச்சயம் சந்தோஷமா இருக்கலாம். எதை நினைச்சு கவலைப்படுறியோ இதுக்கா நம்ம கவலைப்பட்டோம்னு யோசிக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது. எந்த குறையும் இல்லாம நிறைவான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நீ வாழும்படி நான் உன் வாழ்க்கையில சந்தோஷங்களை மட்டுமே நிரப்பி தரப்போறேன். எப்போதும் எதுக்காகவும் நீ கவலைப்படாத.
இப்போதெல்லாம் நீ அடிக்கடி உற்சாகமின்றி மனசளவுல சோர்ந்து துவண்டு போய் இருக்கிறத நான் பார்க்குறேன். நான் உன் கூட இருக்கும்போது எதுக்காக உனக்கு பயம் வருகிறது? உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன்னு நம்பி மனசை உற்சாகமா வச்சுக்கிட்டு உன் கடமைகளை மட்டும் செஞ்சினா மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என் கரங்கள் எப்போதும் உன் தலைக்கு மீதிருந்து உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டே தான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நிச்சயம் நீ நலமாக நல்ல ஆரோக்கியத்தோட சிறப்பாக சந்தோஷமாக வாழும்படி இந்த murugan செய்கிறேன். குடும்பத்துல உனக்கு துணையாக இருந்து உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் சரி செஞ்சிருவேன் செல்வமே. நீ என்கிட்ட கேட்டதை விட மிகச் சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தரேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும்படியும் மகிழ்ச்சி நிலவும்படியும் நான் செய்ய போறேன். உன்னை தூக்கி உயர்த்தி உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இனிமே உன் வாழ்க்கை கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையாக இருக்க போது. உனது கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனது துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கு மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான கால கைகூடி வந்துருச்சு. என்னை முழுமையாக நம்பி பொறுமையோடு காத்திருக்கும் உனக்கு இனி எந்த துன்பமும் வர விடமாட்டேன் என் செல்வமே. கண்டிப்பா உன் சோகமெல்லாம் சுமக சுகமாக மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்கிறேன். எல்லாம் நன்மைக்கேன் மனசுல நினச்சிக்கோ. தடங்களையும் பிரச்சனைகளையும் நினச்சி வருந்த வேண்டாம். எல்லாவற்றையும் உன் அப்பன் murugan உன் நன்மைக்காக மட்டுமே நடத்துகிறேன். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். உன் கவலை, கஷ்டம், வறுமை, பிணி அனைத்தையும் உன்னை விட்டு விலக்கி உன் குழப்பத்துக்கெல்லாம் நான் விடை கொடுக்கிறேன். இனி சரியான நேரத்தில் எல்லா விஷயங்களும் சிறப்பாக உன்னை வந்து சேரப்போகுது. உன் கூடவே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையை சந்தோஷமா அமைச்சு தர்றேன். நீ எதிர்பார்த்ததை விட இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. இந்த நொடி முதல் உன் வீட்டில் செல்வ வளம் பெருகி சந்தோஷம் நிறைஞ்சு ஆரோக்கியம் நிலைச்சு நிற்க போகுது. மன அமைதியும் அதிர்ஷ்டமும் பொங்கி பெருகி வழியும்படி இந்த murugan செய்ய போறேன். எந்த விஷயத்தையும் யோசிச்சு கவலைப்பட்டு நீ வருத்தப்பட்டு வாழாதே. எந்த விதத்திலும் உன்னை தீமைகள் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைச்சும் குழம்பாம எதுக்காகவும் கவலைப்படாம தைரியமா இரு. நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் நான் வெற்றிகரமா நடத்தி கொடுக்கிறேன். என்ன துன்பம் வந்தாலும் நீ என்னை மனசுல நினைச்சுக்கிட்டீனா எந்த வடிவத்திலாவது என் உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்கான வாழ்க்கையை அழகாக்கி நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். நீ மஞ்சள் குங்குமத்தோட மகிழ்ச்சியோட எந்த குறையும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா ஆனந்தமா வாழும்படி இந்த murugan அருள் செய்வேனேன் செல்வமே.
என்னுடைய துணையோட நீ வாழ்க்கையில வெற்றி பெறப்போகிறாய். நம்பிக்கை இல்லாம வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே நினைச்சு துவண்டு போயிருந்த உன்னை தூக்கி நிறுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ சந்தோஷமாக நான் வாழும்படி செய்கிறேன். உன் மனசுல எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட சொல்லிக்கிட்டே இரு. நீ இழந்ததை எல்லாம் ஏதாவது ஒரு வகையில மீட்டு உன் கைகளை நான் வந்து ஒப்படைச்சிருவேன். நீ பொறுமையாக இருந்தாலே பொக்கிசமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்தது அனைத்தும் உன்னை வந்து சேரும். நீ எப்போதும் நடந்து முடிஞ்ச எதை பத்தியும் யோசிக்க வேணாம். இனிமே என்ன செய்யணுங்கிறதுல மட்டும் கவனமா இரு. பயப்படாம அடுத்த அடியை எடுத்து வச்சீனா நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். ஒவ்வொரு நாளும் இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தரப்போறேன். நீ எப்போதும் முகத்தில் புன்னகையோட இரு. தேவையில்லாத மனவேதனைகளையும் கவலைகளையும் யோசிச்சு வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு தவிச்சுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்காதே என் செல்வமே. இனி வரப்போகும் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும்படியும் நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். உன் விருப்பம் போலவே நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். உனது சோதனைகள் அனைத்தையும் நான் சாதனைகளாக மாத்துறதுக்கான காலம் வந்துருச்சு. நீ கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுத்து உன்னை நிறைவாக நிம்மதியா நான் வாழ வைக்க போறேன். நீ எப்போதும் முயற்சியை கைவிற்ற வேணாம். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக இந்த murugan எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நடத்துவேனேன் செல்வமே. எந்த விஷயத்தை நினைச்சு ஏமாற்றங்களால் துவண்டு சோர்ந்து வருந்தி தவிக்கிறாயோ அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும்படி நான் செய்றேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இத்தனை நாளா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போ நல்லபடியா நடக்க போகுது. உன் முயற்சிகள் அனைத்திலும் நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். உன் கர்ம வினைகளை எல்லாம் குறைத்து நீ வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு வெற்றியை நோக்கி செல்லும்படி இந்த murugan உனக்கு வழிகாட்ட போறேன். நீ கண்ணீர் விட்டு கவலையோடு என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் உனக்காக சரி செஞ்சு கொடுத்துட்றேன். உனக்கான அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேருன்ற நம்பிக்கையோட நீ மகிழ்ச்சியாக இரு. என் செல்ல பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலும் எந்த வகையிலும் நான் கைவிட மாட்டேன். இதுவரைக்கும் பல கசப்பான அனுபவங்களை மட்டுமே பார்த்த உனக்கு இனிமே பல இனிப்பான நல்ல விஷயங்கள் உன் வீட்டில் நடக்கும். உன் வாழ்க்கையே மிக அழகானதாக மாறப்போகுது. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கைய உன் குடும்பத்தோட சந்தோஷமா வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். புத்தம் புதிய நிம்மதியான வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இனி சகல நலமும் பலமும் பெற்று நீ சந்தோஷமா செல்வ செழிப்போட வாழப்போற.